அன்புள்ள முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். திட்டம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது GURU.Markets. நிறுவனத்தின் சுருக்கத் தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள அமைப்பின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் நெருக்கமாக படிக்க பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை பார்ப்போம். Meta Platforms I N C, ticker M E T A. இந்த மதிப்பாய்வு ஜூன் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிலவரப்படி நடப்பு தரவை அடிப்படையாகக் கொண்டது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Meta Platforms I N C துணைப்பிரிவைச் சேர்ந்தது. தி இன்டர்நெட் ஒப்பீட்டில் அறுபத்திரண்டு நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: பத்து புள்ளிகளில் மூன்று. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் இரண்டு புள்ளி ஆறு புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த பங்குச் சந்தைக்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகளாக இருப்பதைக் காண்கிறோம். மூன்று புள்ளிகளுக்கு எதிராக Meta Platforms I N C நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுவதன் மூலம் Meta Platforms I N C மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் பன்னிரண்டு மாதங்களில் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். Meta Platforms I N C முப்பத்தெட்டு புள்ளி மூன்று சதவீத மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக பதினேழு புள்ளி ஆறு சதவீதம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Meta Platforms I N C ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் நான்கு பில்லியன் டாலர் மதிப்புடையது. துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் பத்தாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி மூன்று பில்லியன் டாலர் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு நூற்று ஐம்பத்தொன்பது புள்ளி எட்டு பில்லியன் டாலர் ஆகும். மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் ஆயிரத்து இருபத்தி மூன்று பில்லியன் டாலர்கள். பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் நாம் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு Meta Platforms I N C பங்குச் சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் பதினேழு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு சதவீதம், புத்தக மூலதனம் பதினைந்து புள்ளி ஆறு ஒன்று ஏழு சதவீதம். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் நாற்பத்தி மூன்று புள்ளி ஒன்று ஐந்து பில்லியன் டாலர் ஆகும்.
புத்தக மதிப்புக்கு கடன் என்பது மூலதனத்தில் இருபத்தேழு சதவீதம். நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் மார்ச் இருபத்தாறு. துணைப்பிரிவில் சராசரி பிப்ரவரி இருபத்தொன்பது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் அறுபத்தாறாயிரத்து அறுநூற்று முப்பத்தொன்பது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் எழுபத்தோராயிரத்து நூற்று நாற்பத்திரண்டு டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் விலை விற்பனை விகிதம் மார்ச் பத்து. துணைப்பிரிவில் சராசரி மே ஆறு. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதத்தை மதிப்பீடு செய்தல் டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் பதினேழு பூஜ்ஜியம் முப்பத்தேழு பூஜ்ஜியம் மில்லியன். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் பதினெட்டு ஒன்று பதினைந்து பூஜ்ஜியம் மில்லியன் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை வரம்பு முப்பத்தொன்பது புள்ளி ஒன்று சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக இருபத்திரண்டு புள்ளி நான்கு சதவீதம். துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது லாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு மூன்று புள்ளி இரண்டு ஆறு ஆறு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட நானூற்று இருபத்தி மூன்று சதவீதம் குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு இருபத்தி மூன்றாயிரத்து அறுநூற்று அறுபத்தேழு ஆயிரம் டாலர்களுக்கு சமம். துணைப்பிரிவில் நான்காயிரத்து ஐநூற்று இருபத்தொன்று ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதன அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபம் எண்பத்தொன்பது ஒன்பது ஏழு ஆயிரம் நூற்று ஐம்பத்தி நான்கு புள்ளி ஏழு ஆயிரம் டாலர்கள் துணைப்பிரிவுக்கு சராசரியாக. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு வருவாயின் அளவு இரண்டாயிரத்து முன்னூறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு அறுநூற்று தொன்னூற்றொன்று ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு வருவாய் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் ஒன்று புள்ளி நான்கு சதவிகிதம், துணைப்பிரிவுக்கான சராசரி ஒன்று புள்ளி ஒன்று சதவிகிதம். தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு அறுபத்தைந்து சதவீத அளவை காட்டுகிறது. Meta Platforms Inc துணைப்பிரிவில் இந்த நிலை தோராயமாக அறுபத்தைந்து சதவீதம். நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக அறுநூற்று தொன்னூற்றேழு டாலர். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக எழுநூற்று மூன்று டாலர் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது கிடைக்கிறது. அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீட்டு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பங்கு பகுப்பாய்வின் விளைவாக Meta Platforms Inc தகவல் மற்றும் மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. வீடியோ மதிப்பாய்வு என்பதால் ஒப்பந்தத்தை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் நன்றி. GURU.Markets.